வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இன்றைய தினம் தீர்மானிக்கப்பட உள்ளது. மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் முப்பத்தி இரண்டாவது நாளுடன் அகழ்வு பணிகள் கடந்த ஆறாம் திகதி இடைநிறுத்தப்பட்டன. இந்த நிலையில் இன்று முதல் அகழ்வு பணிகளை மீண்டும் ஆரம்பிப்பதா இல்லையா என்பது குறித்து இன்றைய தினம் இடம்பெறவுள்ள வழக்கு விசாரணையின் போது தீர்மானிக்கப்பட உள்ளது. முன்னதாக இடம்பெற்ற அகழ்வு பணிகளுக்கு அமைய நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டதுடனும் அவற்றில் நூற்றி முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே செம்மணி பகுதியில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்பதற்கான சான்றுகள் இருப்பதாகவும் அதற்கு அமைய அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு மேலும் எட்டு வார காலம் தேவைப்படுவதாகவும் நீதிமன்றத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதற்கு அமைய ஸ்கேன் பரிசோதனை நடத்தப்பட்ட நிலையில் இன்றைய தினம் அது குறித்து நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட உள்ளது. இந்த பின்னணியில் நாடாளுமன்ற அமர்விலும் செம்மணி தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இதன்போது மனித புதைகுழி விடயத்தில் வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்வருவோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அச்சுறுத்தப்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சுமத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கு பெயர் குறித்து அனுப்பப்பட வேண்டிய உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை சமர்ப்பிக்காத அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கும் சுயேட்சை குழுக்களுக்கும் அவற்றை விரைவாக சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் திகதி அன்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உறுப்பினர் பதவி உரித்தாகியுள்ள அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்கள் சார்பாக பெயர் குறித்து அனுப்பப்பட வேண்டிய உறுப்பினர்களின் பெயர் பட்டியல் தேர்தல் ஆணைக்குழுவினால் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட வேண்டியுள்ளது. எனினும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் சில மாவட்டங்களில் பெயர் குறிப்பிடப்பட வேண்டிய உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை இதுவரையில் பூர்த்தி செய்து அனுப்பவில்லை என்பது அவதானிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் உறுப்பினர் பதவி உரித்தாகியுள்ள யாதேனும் அங்கீகரிக்கப்பட்ட ஓர் அரசியல் கட்சி, சுயேட்சை குழு உள்ளூராட்சி மன்றங்களுக்காக பெயர் குறித்து அனுப்பப்பட வேண்டிய உறுப்பினர்களின் பெயர்களை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இதுவரை அனுப்பி இருக்கவில்லை எனில் அந்த அரசியல் கட்சியின் செயலாளரும் சுயேட்சை குழுவின் தலைவர்களும் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய உரிய பெயர் குறித்த நியமனங்களை துரிதமாக சம்பந்தப்பட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கு வழங்குமாறு அறிவித்துள்ளது.
தேசிய பாடசாலை பாட திட்டத்தில் சட்ட பாடத்தை இணைக்குமாறு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சர் கரணி அமரசூரியவிற்கு எழுதிய கடிதத்திலேயே இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி சட்டம் அல்லது அதனுடன் தொடர்புடைய பாடத்தை ஆரம்பிக்க கல்வித்தரத்தில் முதன்மை பாடமாகவும் உயர்தரத்தில் விருப்பத்திற்குரிய பாடமாகவும் அறிமுகப்படுத்துவதன் அவசியத்தை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் பாடசாலை மட்டத்தில் சட்டக்கல்வி பொறுப்புள்ள மற்றும் தகவல் அறிந்த பிரஜைகளை உருவாக்குவதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. பல்வேறு நாடுகள் ஏற்கனவே தங்கள் பாடசாலை பாடத்திட்டத்தில் சட்ட பாடத்தை அறிமுகப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இலங்கையில் சட்டம் மற்றும் கலாச்சார சூழலுடன் ஒத்துப்போகும் சட்ட கல்விக்கு முழுமையான ஆதரவை வழங்க தயார் எனவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அஞ்சல் ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக சுமார் பதினேழு லட்சம் பொதிகள் அஞ்சலகங்களில் தேங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கட்டுநாயக்கா வானொலி நிலைய களஞ்சிய சாலையில் வெளிநாடுகளிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதங்கள் மற்றும் பொதிகள் தேங்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் அஞ்சல் ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கையினால் துரித அஞ்சல் மற்றும் பொருட்கள் சேவை நிறுவனங்கள் கட்டணங்களை அதிகரித்துள்ளதாகவும் இதன் காரணமாக பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாவதாகவும் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் உதுமா லெப்பை குற்றம் சாட்டினார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்ததுடனும் தொழிற்சங்க நடவடிக்கையினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கை குறித்து கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினரின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அரசியல் ஆதாயம் கருதியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டினார். அத்துடன் மேலதிக கொடுப்பனவு மற்றும் கைரேகை பதிவு கட்டமைப்பு ஆகியவற்றிற்கு இணக்கம் தெரிவிப்பவர்களானால் ஏனைய பதினேழு கோரிக்கைகளில் காணப்படும் குறைபாடுகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு அரசாங்கம் தயார் எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த காலப்பகுதியில் துரித அஞ்சல் மற்றும் பொருட்கள் சேவை நிறுவனங்கள் இலாபம் அடைவதற்கான சாத்தியம் உள்ளது. இருப்பினும் இந்த நட்டத்தை ஏற்று இதற்கு முகங்கொடுப்போமானால் எதிர்காலத்தில் அஞ்சல் சேவையினை உரிய முறையில் முன்னெடுக்க முடியும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை இன்றைய தினம் கவனம் செலுத்த வேண்டிய அளவுக்கு உயரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வட, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளிலும் மொனரகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மனித உடலால் உணரப்படும் அளவில் வெப்பநிலை காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த மாகாணங்களில் உள்ள மக்கள் உடலுக்கு தேவையான அளவு தண்ணீரை பருகுவதுடனும் வயதானவர்கள் மற்றும் நோயானவர்கள் மீது அதிக கவனம் செலுத்துமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வடக்கு, வடமத்திய, ஊவா, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் நாட்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
கிழக்கு டான்பாஸ் பிராந்தியம் அனைத்தையும் உக்ரைன் கைவிட வேண்டும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இதேவேளை நோட்டோவில் சேரும் இலட்சியங்களை கைவிட வேண்டும் எனவும் நடுநிலையாக இருக்க வேண்டும் எனவும் புடின் குறிப்பிட்டுள்ளதாக உயர்மட்ட கிரெம்ளின் சிந்தனையை நன்கு அறிந்த ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ட்விட்டர் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை மேற்கத்திய நாடுகளின் துருப்புக்களை நாட்டிற்கு வெளியே வைத்திருக்க வேண்டும் எனவும் உக்ரைனுக்கு அவர் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவும் பாகிஸ்தானும் எந்த ஒரு போட்டிகளிலும் இணைந்து விளையாடாது என இந்திய விளையாட்டுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆனால் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள ஆசியா கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இந்தியா அணி விளையாடுவதனை தவிர்க்க முடியாது எனவும் இந்திய விளையாட்டுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள பெண்கள் உலக கிண்ண போட்டியிலும் இந்தியா மகளிர் அணி பங்கேற்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாரபத்தே பகுதியில் நடைபெற்றுள்ளது. மாநாடு தொடங்கிய நிலையில் விஜய் பாடல்களின் தொகுப்பு ஒலிபரப்பப்பட்டது. உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரென வாரன் நான் என்று தொடங்கும் விஜய் தனது சொந்த குரலில் பாடிய பாடல் ஒலிபரப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விஜய் மேடைக்கு வர அவரது கட்சியினர் மற்றும் தொண்டர்கள் ஆரவாரத்துடன் அவரை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து விஜயை காணும் ஆர்வத்தில் அவரது ரசிகர் ஒருவர் பனைமரத்தில் ஏறியதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் மாநாடு நடைபெற்ற இடத்தில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.